நைட்டு நேரத்தில் யாரா அது போர்வை போத்திக்கிட்டு திருட மாதிரி உள்ளே வர்றது அப்படின்னு நம்ம மயிலை எட்டி எட்டி பார்க்குறாங்க. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம பழனி தான். போர்வையை திறந்த உடனே பழனி மயிலை பார்த்து கத்த, மயில் பழனியை பார்த்து கத்த, இவங்க ரெண்டு பேரும் கத்துறதை பார்த்து pandiyan ஏ உள்ளேருந்து வந்துட்டாங்க. சும்மா இருப்பாங்களா? வழக்கம் போல் நம்ம பழனியை தான் திட்டுறாங்க. இந்த நேரத்தில் எதுக்குடா இப்படி வந்துட்டு இருக்க அப்படின்னு திட்டுறாங்க. இல்லை மாமா, நான் சும்மா பாத்ரூம் போகிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. மறுநாள் காலையில் நம்ம senthil வரதை பார்த்த meena சும்மா விடுவாங்களா? கையை பிடிச்சி முறுக்குறாங்க. இங்கே வாங்க, நேற்று நைட்டு நான் உங்களுக்கு படிக்கிறதுக்காக லிஸ்ட்டு போட்டு கொடுத்தா நீங்கள் படிக்காமல் தூங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம kathir raaji முன்னாடியே சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன meena பண்ணுறது, ஒரு மனுஷன் இருந்தால் தூக்கம்லாம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தாக்கா வடை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. நம்ம thangamayil சும்மா இருப்பாங்களா? அவங்களும் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மட்டும் கடை பலகாரம் சாப்பிட்லாமா அப்படின்னு மீனாவும் raaji கிண்டல் பண்ணுறாங்க. அதெல்லாம் அன்பாக கொடுத்தா சாப்பிட்லாம் அப்படின்னு மயிலுக்கு என்ன கவலை, அவங்க கட்டு கட்டுன்னு கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த நியூஸ் பேப்பருக்கெலாம் பாரு, நான் வேஸ்ட்டாக காசு கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு pandiyan சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இல்லை மாமா, இதனால வந்துட்டு வேலைவாய்ப்பு செய்திகள் எல்லாமே கிடைக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் யார் வேலைக்கு போக போகிறா அப்படின்னு pandiyan கேட்குறாங்க. ஏன்னா நம்ம senthil போட்ட சபதம் தான் இன்னும் வேறு யாருக்கும் தெரியாது இல்லைங்களா? ஆனால் meena சும்மா வர்றதா இல்லை. இல்லை மாமா, மாதம் முந்நூறுரூபா தானே, நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தே கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, வெட்டியாக என்னால் முந்நூறுரூவாலாம் செலவு பண்ண முடியாதுன்னு நம்ம மீனாவை திட்டிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம செந்திலுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அவங்க அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. meena எவ்வளோ செல்லமாக வளர்ந்த பொண்ணு தெரியுமாடா, அவங்க வீட்டில் அவள் கேட்குறதுக்கு முன்னாடியே எல்லாமே கிடைக்கும். இப்போ பாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் ரொம்பவே கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுகிட்டே இருக்காங்க. இதோட எபிசோடுக்கு எண்டு கார்டும் போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளை எபிசோடில்.